வணக்கம் நண்பா. போட்டித் தேர்வுகளில் கேட்கக்கூடிய tenth std இயல் ஐந்து முப்பத்தி மூணு வினா விடைகளை பார்க்கலாம் வாங்க. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று சொன்னவர் மணவை முஸ்தபா. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று சொன்னவர் மணவை முஸ்தபா. மொழிபெயர்த்தல் எனும் தொடரை முதன் முதலில் குறிப்பிட்டவர் தொல்காப்பியர். மொழிபெயர்த்தல் எனும் தொடரை முதன் முதலில் குறிப்பிட்டவர் தொல்காப்பியர். சதம் என்பதன் பொருள் நூறு. சதம் என்பதன் பொருள் நூறு. சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமை என்று யார் யாரிடம் கூறினான்? இறைவனிடம் குசேல பாண்டியன். சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமை என்று யார் யாரிடம் கூறினான்? இறைவனிடம் குசேல பாண்டியன். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இக்குறள் பயின்று வரும் பொருள்கொள் எதிர் நிரல் நிறை பொருள்கொள். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இக்குறளில் பயின்று வரும் பொருள்கொள் எதிர் நிரல் நிறை பொருள்கொள். மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரிச் சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தி சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. ஏழு. அருந்துணை என்பதனை பிரித்தால் அருமை பிளஸ் துணை. அருந்துணை என்பதனை பிரித்தால் அருமை பிளஸ் துணை. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்பது டேஸ் வினா, அரியா வினா, சுட்டு விடை. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கன் கேட்பது டேஸ் வினா, அரியா வினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது சுட்டு விடை. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது சுட்டு விடை. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று இவ்வடிகள் குறிப்பிடப்படுவது எது? கல்வி. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று இவ்வடிகள் குறிப்பிடப்படுவது எது? கல்வி. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் டேஸ் ஆவார். இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் மன்னன் ஆவார். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் இறைவன் ஆவார். இடைக்காடனிடம் பாடலை இகழ்ந்தவர் மன்னன் ஆவார். இடைக்காடனிடம் அன்பு வைத்தவர் இறைவன் ஆவார்.
மொழிபெயர்த்தல் என்னும் தொடரை மரபியலில் குறிப்பிட்டவர் தொல்காப்பியர். மொழிபெயர்த்தல் என்னும் தொடரை மரபியலில் குறிப்பிட்டவர் தொல்காப்பியர். சென்றிடுவீர் எட்டு திக்கும் இத்தொடர் யாருடைய கூற்று ஆகும்? பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் இத்தொடர் யாருடைய கூற்று ஆகும்? பாரதியார். மொகு சாஸ்டு என்னும் ஜப்பானிய சொல்லின் பொருள் விடை தர அவகாசம் வேண்டும். மொகு சாஸ்டு என்னும் ஜப்பானிய சொல்லின் பொருள் விடை தர அவகாசம் வேண்டும். ராகுல் சாங்கி ருத்தியாயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கிஜிராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது இந்தி மொழியில் எழுதிய நூல் வால்காவிலிருந்து கங்கை வரை. ராகுல் சாங்கிருத்தியாயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹிஜ்ராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது இந்தி மொழியில் எழுதிய நூல் வால்காவிலிருந்து கங்கை வரை. பயன்கலை என்று மொழிபெயர்ப்பை குறிப்பிடுவதற்கு காரணம் கருத்து பகிர்வுக்கு உதவுவதால். பயன்கலை என்று மொழிபெயர்ப்பை குறிப்பிடுவதற்கு காரணம் கருத்து பகிர்வுக்கு உதவுவதால். பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் இல்லாத தமிழ் இலக்கியம் இவற்றுள் எது? கவிராயன் கதை. பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் இல்லாத தமிழ் இலக்கியம் இவற்றுள் எது? கவிராயன் கதை. நீதி வெண்பாவினை எழுதியவர் செய்குதம்பி பாவலர். நீதி வெண்பாவினை எழுதியவர் செய்குதம்பி பாவலர். சதாவனம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குதம்பி பாவலர். சதாவனம் என்னும் கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குதம்பி பாவலர். சீரா புராணத்திற்கு உரை எழுதியவர் செய்குதம்பி பாவலர். சீரா புராணத்துக்கு உரை எழுதியவர் செய்குதம்பி பாவலர். ஒரே நேரத்தில் நூறு செயல்களை செய்பவரை சதாவதானி என்று குறிப்பிடுவர். ஒரே நேரத்தில் நூறு செயல்களை செய்பவரை சதாவதானி என்று குறிப்பிடுவர். திருவிளையாடற் புராணம் இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர் ஆவார். திருவிளையாடற் புராணம் இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர் ஆவார். திருவிளையாடற் புராணத்தில் மூணு காண்டங்களும் அறுபத்தி நாலு காதைகளும் உள்ளன. திருவிளையாடற் புராணத்தில் மூன்று காண்டங்களும் அறுபத்தி நாலு காதைகளும் உள்ளன. வேதாரண்யம் என்னும் ஊரின் மற்றொரு ஒரு பெயர் திருமறைக்காடு. வேதாரண்யம் என்னும் ஊரின் மற்றும் ஒரு பெயர் திருமறைக்காடு. பரஞ்சோதி முனிவர் தேசாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர், பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பரஞ்சோதி முனிவர் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். திருவிளையாடல் பற்றி கூறும் திருவிளையாடல் புராணம் தவிர்த்த மற்றுமொரு நூல் சிலப்பதிகாரம். திருவிளையாடல் பற்றி கூறும் திருவிளையாடல் புராணம் தவிர்த்த மற்றுமொரு நூல் சிலப்பதிகாரம்.
அரசரின் முரசு கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கீரனாருக்கு கவரி வீசிய அரசன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அரசரின் முரசு கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கீரனாருக்கு கவரி வீசிய அரசன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அரசரின் முரசு கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கீரனாருக்கு கவரி வீசிய பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றிய செய்தியை கூறும் நூல் புறநானூறு. அரசரின் முரசு கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கீரனாருக்கு கவரி வீசிய பெருஞ்சேரல் இரும்பொறை பற்றிய செய்தியை கூறும் நூல் புறநானூறு. மாசற விசித்த வார்புரு வல்பின் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. மாசற விசித்த வார்புரு வல்பின் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. எட்டு விடைகளில் வெளிப்படை விடைகளின் எண்ணிக்கை மூன்று. எட்டு விடைகளில் வெளிப்படை விடைகளின் எண்ணிக்கை மூன்று. எட்டு விடைகளில் குறிப்பு விடைகளின் எண்ணிக்கை ஐந்து. எட்டு விடைகளில் குறிப்பு விடைகளின் எண்ணிக்கை ஐந்து. பொருள்கோள் டேஸ் வகைப்படும். எட்டு வகைப்படும். பொருள்கோள் எட்டு வகைப்படும். காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்னும் வினாவிற்கு இவ்வழியாக செல்லுங்கள் என்னும் கூறும் விடை சுட்டு விடை. காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்னும் வினாவிற்கு இவ்வழியாக செல்லுங்கள் என்று கூறும் விடை சுட்டு விடை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல். எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவுக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடையாகும். இதை போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான தமிழ் வினா விடைகளை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.